ஏன் கிராமத்துல கல்யாணம் பண்ணிக்க நீங்க விரும்பல?
நான் கிராமத்து பொண்ணு, நான் நகரத்துக்கு போகணும்.
இந்த ஊரை விட்டு போறீங்களா டீச்சர்? தமிழ் வாத்தியார் சொன்னார் டீச்சர்.
நகரத்து பையன் நல்ல பையன்.
அதாவது நகரத்து பையன் வேணுமா நகரம் வேணுமா உங்களுக்கு?
நகரமும் வேணும், நகரத்து பையனும் வேணும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
கிராமத்துல கல்யாணம் பண்ணி போறேன் அப்படின்னா எதை நினைச்சாலும் பயமா இருக்கு.
என்னை வந்து உன் படிப்பை விட்டுரு, உன் வேலையை விட்டுருன்னு டைரக்டாவே சொல்றாங்க.
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஏங்க திட்டிக்கிட்டா? திட்டாம
நீ பொத்திட்டு உட்கார்ற.
எனக்கு என்ன அப்படின்னா, நான் நகரத்துல கல்யாணம் பண்ணேன் அப்படின்னா அந்த பையனும் என்னோட பேஷனுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. கிராமத்துலனா அவங்க அம்மாவுக்கு வால் பிடிச்சிக்கிட்டே போவாங்க.
धीरज सिंह, ये जो एक हत्या हुई है गांव में, क्या मामला क्या है आपके घर का मामला?
பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பிடிச்சிருக்காங்கிறது என்னை பொறுத்தவரை போதும் சார். உங்க அக்காவுக்கு பிடிச்சிருக்கா, உங்க மாமாக்கு பிடிச்சிருக்கா, அப்பத்தாக்கு பிடிச்சிருக்கா, அப்பத்தாவோட அம்மாக்கு பிடிச்சிருக்கா, இதெல்லாம் கேக்குறாங்க சார்.
இதுதான் தவறான விஷயம்.
என்ன ஏஜ் இருந்தா, எந்த ஏஜ்ல மாப்பிள்ளை இருந்தா நல்லது உங்களுக்கு?
26, 27 இருந்தா எனக்கு ஓகே.
சில்றல்ல போங்கடி.
சிட்டில வந்து அதை மெயின்டைன் பண்ணுவாங்க சார்.
என்ன மெயின்டைன் பண்ணுவாங்க? வயசு எப்படி மெயின்டைன் பண்ண முடியும்? லுக்கை தான் மெயின்டைன் பண்ணலாம்.
மெயின்டைன் பண்ண.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா.
எல்லாத்துட்டையுமே வயல் இருக்கும். என்னால வயல்ல வெயில்ல வேலை செய்ய முடியாது.
சென்னையில வெயில் அடிக்குமா? இது நம்ம கிராமம் வெயிலுங்கிறீங்க. நான் இதை விட பெட்டரான ஒரு ஆப்ஷன் தரேன். ஏற்காடு, ஊட்டி, இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளைய பாத்தீங்கன்னா
எங்களுக்கு தெரியும். நீ
கிராமத்து பையனோட அம்மாவை பார்த்தாதாங்க சார் பயம்.
காதல்ங்கிறது ஒரு கொடியில் மலர்ந்த இரு மலர்கள் மாதிரி. வாழ்க்கையில அது ஒரு முறை உதிர்ந்துட்டா திரும்ப பூக்கவே பூக்காது.
அதெல்லாம் போகும்டா.
பசங்க ஃப்ரெண்டா இருந்தா கூட்டிட்டு வரக்கூடாது.
இப்ப நகரத்து பையன் என்ன பண்ணுவாப்ல, வா எல்லாரும் கூட்டிட்டு வாங்க அப்படிம்பாப்லையா? வேற கிராமத்துல கல்யாணம் பண்றதுன்னா என்ன பயம்?
நாத்தனாரை பார்த்து பயம். சிட்டினா கொஞ்சம் எஸ்கேப் ஆயிரலாம் அப்பப்போ.
என்ன எங்க கிளம்பிட்ட?
பயம் வந்து மாமியாரால மட்டும்தான்.
மாமியார் தான்.
உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்ற காட்டுக்குள்ள பட்டி போட்டு ஆடு மேப்ப.
இந்த பிள்ளைய பேசுறத கேட்கும் போது எனக்கு மயக்கமா வருது.
மச்சான், அக்கா நிலைமைய பாத்தீங்களா?
ஏய், என்னடா கூத்துது?
எல்லாம் உங்களுக்காக தான்.
ஃபாரினுக்கு வேலைக்கு போற பசங்க அங்க இருந்தே ஒரு பொண்ணைய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துடுறாங்க.
கல்யாண சுந்தரம் கல்யாணம் ஆகலே. Do you want to marry me?
சுண்டுனா ரத்தம் வரும். அது சாணியை கரைச்சி தொளிக்குது.
நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னது?
எருமை மாட்டு சாணி.
எங்க இது? நான் பார்த்தது இல்ல.
ஐயோ, காட்டாரி பல்லு.
ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
என்கிட்ட நேருக்கு நேரம் அதை சொல்ல மாட்டாங்க. பக்கத்து வீட்டுல போய் சொல்லுவாங்க, அவளுக்கு ஒண்ணுமே செய்ய தெரியல, பாஸ்தாவை செஞ்சு கொடுக்குறா என் பிள்ளைக்கு அப்படின்னு.
மூஞ்சியில் தூக்கி வீசிடுவான். நேரங்காலம் தெரியாம வேலை பார்த்துட்டு இருக்க நீ.
உங்க பிள்ளை தானே?
நாங்களாவது பக்கத்து வீட்டுல போய் சொல்லுவோமா? நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா? போன் அடிச்சிருவீங்க உடனே உங்க அம்மாவுக்கு.
ஐயோ, தெரியாம போச்சாத்த.
ஒரு ஐடி ஃபீல்டில் வேலைக்கு போனாலே ஸ்டார்டிங்கே 25,000 ரூபா தான் சம்பளம் கொடுக்குறாங்க. இதுங்க கேட்கறதெல்லாம் 50,000 1 லட்சம் சம்பளம் கேட்குதுங்க சார்.
பெரிய தொல்லை, பெரிய தொல்லை.
27 வயசுல பையன் வேணும் அப்படின்னா அவன் 50,000 ரூபா தான் சார் சம்பளம் வாங்குவேன். அது இவங்களுக்குலாம் வேண்டாமா சார்?
எனக்கு போதும், எனக்கு போதுமா.
கல்யாணம் செய்து கொண்டுதான் மனிதன் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்பது இந்த நாட்டு சட்டம். முட்டாள்தனமான சட்டம்.
நல்ல திடமான ஆரோக்கியமான பசங்களை கிராமத்துல வச்சிருக்கோம். அவுட்லுக் தான் முக்கியம் நினைச்சு இஷ்டப்பட்டு கஷ்டப்படுறதா இருந்தா கஷ்டப்பட்டுக்கம்மா.
எனக்கு என்னமோ 29 அப்படிங்கிறது ரொம்ப ஏஜ்டான பர்சனா தெரிவாங்களோ அப்படின்ற.
வசதியெல்லாம் இருக்கு சார். ஆனா அந்த காசிப்ஸ் வந்து இன்னமும் பேசிட்டு தானே சார் இருக்காங்க.
இல்ல இப்ப பேசுறதுக்கு டைமே இல்ல.
நீ பார்த்த
குழந்தைய பத்தி கையில கொடுத்துட்டா பச்சை உடம்புக்காரின்னு அப்படி பாத்துப்பாங்க.
ஆரோக்கியமான பெண் அப்படின்ற போது
ஆரோக்கியமான பெண்ணுனா கருத்தரிக்கணுங்கிற மாதிரி ஒரு லைன் சொல்றீங்க. இப்ப ஆரோக்கியமான பையன்.
கிளம்புங்க அண்ணா, குதூகலமா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சிட்டு போயிடாதீங்க. கிளம்புங்க ஐயா, கிளம்புங்க ஐயா, கிளம்புங்க.
அது வந்து அவங்க வீடு, அவங்க சம்பாரிச்சு வாங்கினது. அங்க வந்து ஈக்குவாலிட்டி இருக்காது.
உனக்காக ஒரு வீடு கட்டிட்டு காத்துட்டு இருக்கும் போது
அவர் சொன்ன அந்த வார்த்தை தான் என்ன முன்னேற தூண்டுச்சு.
அதுல வந்து தங்குறதுல உனக்கு என்ன சிரமம்னு கேட்டீங்க. அதுல வந்து வாழ்றதுல உனக்கு என்ன சிரமம்னு கேட்கல. இப்போவும் நீங்க என்னை தங்கத்தான் சொல்றீங்க. அப்ப எங்க இருக்கு உரிமை எனக்கு?
நீங்க இருக்கும்போது நான் வெளியே போயிடுறேன். அப்புறம் என் தன்மானத்துக்கு இழுக்கு இல்லாம இருக்கும். ஓ சொல்லிட்டு ஏன் கூப்பிடுறீங்க?
ஒரு வெஞ்சன்ஸ் இல்ல நெய்பரோட கண்டுக்காம இருக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கும். கிராமத்துல அதை விட பல மடங்கு இருக்கு சார்.
சாந்தி, ஏ சாந்தி,
இந்த வந்துட்டு
ஏண்டி 4 தடவை கூப்பிட்டாதான் காஃபி கொண்டு வருவியா?
நினைக்கிறது தவறான கருத்துமா அது?
இதுதான் தவறான விஷயம்.
கிராமம்னா 4 முருங்கைக்கீரை உருவி போட்டு தண்ணி சாறு வச்சுட்டு பயிர் இருக்கும் வீட்டுல துவையல் பண்ணி சாப்பிட்டுறலாம்.
காலைல சுட்ட இட்டுதான் இருக்குது, என்ன பண்ண போற?
அப்பா உப்புமா தான் இருக்கு, சாப்பிடுறீங்களா?
ஏதோ இருக்கிறத குடும்பமா சாப்பிட்டுக்கிறேன்.
நீங்க தான் உங்க கணவனை தான் கைக்குள்ள முந்தாடியில முடிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, டவுன் மாப்பிள்ளை மட்டும் ஏன் முடிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க? கிராமத்து மாப்பிள்ளையும் முடிஞ்சீங்க. உங்க அம்மா வேண்டாம்னு சொல்ல, எது நேசின்னு சொல்லு.
நீங்க தான் விட மாட்டீங்களே. நீங்க தான் விட மாட்டீங்களே. பிரச்சனையா?
உன் தாயார் சொல்றாங்களே, உன் மாமியா என்னம்மா பண்ணுச்சுன்னு உடனே போனை போடுறீங்க இல்லையா? இந்த மாதிரி பண்ணிட்டாமா?
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
நாங்களும் பெத்தவ தானம்மா. ஏம்மா சொல்லுமா, நாங்களும் பெத்தவ தானம்மா. ஏண்டி வந்த வயலுக்கு ஏன் பில்லுதான் இருக்கு, வைக்கலாம் இருக்க வீட்டுல. அவன் வீட்டுல இருக்கிறான் இன்னைக்கு.
பெத்த அம்மாக்கு ஃபோன் பண்றது பிரச்சனையா இருக்கான். பக்கத்து வீட்டுக்காரவங்க யாருன்னே தெரியல. அப்ப அவங்களுக்கு சொல்றீங்க, அது நியாயமா சொல்லுங்க.
நானும் 10
ரெண்டு பேருமே ஈக்குவலா வேலை பார்ப்போம். இப்ப நான் சமைக்கிறேன்னா அவங்க காய்கறி நறுக்கி தருவாங்க. ஆனா கிராமத்துல இருக்கவங்க இப்ப அவங்க பையன் வந்து காய்கறி நறுக்குனா ஒத்துக்குவாங்களா?
சூப்பர். மாடு மேய்க்கிறதுக்கு தேவையான 10 பொருத்தமும் பக்காவா இருக்கு.
அவர் காய்கறி நறுக்கி கொடுப்பார், நீங்க விடுவீங்களா கிராமத்துலன்னு கேக்குறாங்க.
இருக்குங்க சார், இருக்கு சார், இருக்கு, நிறைய இருக்கு சார்.
சிக்கன் நல்லா செய்வேன் சார், பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்வேன் சார், நாட்டுக்கோழி குழம்பு செய்வேன் சார்.
நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, அவரை பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே.
யாருமே அவாய்ட் பண்றது இல்ல.
லவ் மேரேஜ் அக்செப்ட் பண்றாங்க, வேற காஸ்ட்ல அக்செப்ட் பண்றாங்களான்னு தான் கேக்குறாங்க.
வேற ஜாதி அனுமதிப்பாங்களான்னு. இப்ப அவ ஓகேனா நான் இந்த நிமிஷம் என் பையனை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறேன்.
ஓ, நீ அப்படி வரியா?
எம்பிசி ஒரு பிசி ஒத்துக்கிறாங்க, ஒரு எம்பிசி எஸ்சிஏ பண்ணுவாங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
இப்ப அந்த பொண்ணு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுன்னு சொல்றாங்க, இப்போ உங்களுக்கு ஓகேயா?
Okay sir.
வாய்ப்பில்லை ராஜா.
இல்ல, முதல்ல இருந்த ஸ்பீடு இப்ப இல்லையேன்னு கேக்குறேன்.
வீட்டுக்காரர் கேட்கணும் சார்.
என்ன முதல்ல மட்டும் வீட்டுக்காரர் கேட்கல?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
பட்டியலினத்தை சேர்ந்த பொண்ணு இந்த பொண்ணு சொன்ன உடனே நான் வீட்டுக்காரரை கேட்கிறேன்.
பெரும்பாலும் ஜாதி இல்லை சார்.
எல்லாம் போய் கேட்டுவாங்க. இந்த பொண்ணை மருமகளாக்கிக்கணும்லாம் தோணிருச்சு, இப்போ எது உங்களை தடுத்துருச்சு?
சொல்லுன்றல்ல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லியா?
ஒரு பொண்ணை ஏமாத்துற மாதிரி ஒரு ஃபீலிங், ஒரு சொல்லிட்டு நம்ம தப்பு செஞ்சிட்டோமோன்னு வருத்தப்படுறோம் சார்.
புரிஞ்சவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காலப்போக்கிலே அனுபவங்கள் ஏற்பட ஏற்பட அவங்கவுங்களுக்கே புரியும்.
பகிரமா அந்த பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்.
ஆனா மனசுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த புள்ள இல்ல?
பிடிச்சிருக்கு சார், பிடிச்சிருக்கு.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.